உலகில் தீர்வில்லா பிரச்சனைகளே கிடையாது. விடை காணாத வரையில் அவை பிரச்சனைகள். விடை கண்ட பின்னர் அவை படிப்பினைகள். போரின் துவக்கத்திலேயே சேரனுக்கு சேதத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த மலைகள். படையெடுக்கும் முன்னர் வீரர்களை அனுப்பி சேரமான் இரண்டு மலைகளையும் வசப்படுத்த முயல்வான் என்ற எண்ணம் பளிச்சிட வைகலான் அதிர்ந்தார். காடைக்குடியினரின் மூலமாக தகவல் அனுப்பி அருகிலிருந்த 10 ஊர் வீரர்களை உடனடியாக வர சொல் என்றான் வைகலான். காடைக்குடியினர் அதிவேகமாக ஓடக்கூடியவர்கள். நீரை மட்டும் உட்கொண்டு நாள் கணக்கில் தொடர்ந்து செல்லக்கூடியவர்கள். சொல் வடிவெடுத்த ஓசைகளில் தகவல்களை நிரப்பி அனுப்புபவர்கள். முக்கிய தகவல்களை பறம்பினர் இவர்களின் மூலமாக அனுப்புவார்கள். வைகலான் மலையிலிருந்து கீழே இறங்கி வரும்போதே நூற்றுக்கணக்கான பறம்பு வீரர்கள் ஆயுதங்களை ஏந்தியவாறு வருவதைக் கண்டு அதிர்ந்தார். முன்னே வந்த வீரன் வைகலானை வணங்கி, கொடியூரிலிருந்து காடைக்குடியினர் மூலம் தகவல் வந்தது. முத்திரக்காட்டிற்கு சென்று உங்களை சந்திக்குமாறு என்றான். வைகலான் மலர்ந்தார். இங்கு தான் கண்ணால் கண்டு உணர்வதை பாரி அங்கிருந்தே யூகித்திருக்கிறான். காலத்தை ஞானத்தால் அளந்திருக்கிறான் என்றெண்ணினார். பாரியை எண்ணுகையில் வைகலானின் மனம் மகிழ்வில் பூரித்தது. தன்னிடம் பாடம் பயின்ற ஒரு சிறுவன் இன்று விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆழமாய் வளர்ந்து பறம்பை காக்கும் தெய்வமாய் உருவெடுத்திருப்பதை காண்கையில் ஒரு ஆசானாய் மனம் பெருமிதத்தில் விம்மியது. எத்தனை ஊர்க்காரர்கள் வந்துள்ளீர்கள்? 10 ஊரிலிருந்து வந்திருக்கிறோம். மேலும் 10 ஊர் வீரர்கள் ஆயத்தமாய் இருக்கிறார்கள். ஓரிரு நாட்களில் முத்திரமலையையும் புலிகரடையும் தாக்கி கைப்பற்ற சேரனின் படைகள் முயலும். இரண்டாக பிரிந்து மலையின் மேல் காவலிருங்கள். மலை உச்சியிலிருக்கும் பெரிய பாறைகளை உடைத்து மேலிருந்து உருட்டத்தக்கவாறு மாற்றுங்கள் என்றார். வீரர்கள் பிரிந்து சென்றனர். வைகலான் மற்றொரு மூத்தவரான கூடலனோடு நடந்தபடி இரண்டு மலைகளையும் கண்களால் அளவெடுக்க துவங்கினார். இரண்டு குன்றுகளும் ஏறக்குறைய ஒரே விதத்தில் அமைந்திருந்தன. மூன்று புறங்களில் ஏறுவதற்கு வாய்ப்பில்லாமல் வழுக்கு பாறையாய் இருக்க ஒரு புறம் மட்டுமே சரிந்திருந்தது. சேர வீரர்கள் தாக்குவதற்கு மலையேறினால் சரிந்த புறத்திலிருந்தே மேலேறுவர் என வைகலான் எண்ணினார். குன்றுகளின் சரிந்த புறங்கள் சேரனின் படை கொடியூர் செல்ல நுழையும் திசையில் இருந்தது.